Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம வயிற்று வந்து ஆண் குழந்தையே இல்லை பெண் குழந்தையா தான் சொல்லி பார்க்க போகிறோம். நம்ம அக்யூரேட்டாக கண்டிப்பாக சொல்லவே முடியாது. ஃபஸ்ட் பேபிக்கும் செகண்ட் பேபிக்கும் வந்து வேறு வேறு சிம்டம்ஸ் தான். ரெண்டுமே கேர்ள் பேபி தான். ஸ்கேன் ரிப்போர்ட் வச்சு சொல்லலாம்னு சொல்லுவாங்க, ஹார்ட் பீட் வச்சு அதுவுமே சொல்ல முடியாது. ஃபஸ்ட் பேபிக்கு வந்து அதிகமாகிடுச்சு, செகண்ட் பேபிக்கு வந்து கம்மியாக இருந்தது. அடுத்து வந்து இப்போ பிளாசட்டா வச்சு சொல்லலாம்னு சொல்லுவாங்க, அதுவுமே சொல்ல முடியாது. ஃபஸ்ட் பேபிக்கு வந்து பார்த்திங்கன்னா போஸ்டீரியர், செகண்ட் பேபிக்கு வந்து ஆன்டீரியர். ஆனால் ரெண்டுமே கேர்ள் பேபி தான். நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு வச்சுன்னு சொல்லுவாங்க. ஸ்வீட் சாப்பிட்டா கேர்ள் பேபி, ஸ்பைசியாக சாப்பிட்டா பாய் பேபிம்பாங்க. ரெண்டுமே கேர்ள் பேபி தான். எந்த ஒரு சிம்டம் வச்சு நம்ம வந்து நமக்கு இந்த பேபி தான் இருக்குன்னு நம்ம கண்டிப்பாக சொல்லவே முடியாது. எனக்கு வந்து ஃபஸ்ட் பேபிக்கு இருந்ததும் செகண்ட் பேபி தான் ரொம்பவே வேறு வேறு டிஃப்ரெண்ட்டான சிம்டம்ஸ் தான். ஆனால் ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா கேர்ள் பேபி தான். நம்ம பிறந்து அவங்க என்ன குழந்தைன்ட்டு சொல்லி நம்ம கண் கூட பார்க்குற வரைக்குமே நம்ம எதை வச்சுமே நம்ம அதில் கணிக்கவே முடியாது. ப்ரெக்னென்சி டைம்லேயே நமக்கு இந்த குழந்தை தான் குழந்தை தான் நமக்கு இருக்க சிம்டம் வச்சு நம்ம சொல்லவே முடியாது. கண்டிப்பாக இது வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதை வச்சு நீங்கள் உங்கள் வீ வயிற்றுலேருந்து வெளியே வந்த பிறகு தான் அது என்ன குழந்தைனே தெரியும். எந்த ஒரு சிம்டமும் இருக்கிறதுனால இதுதான் அதை தான் சொல்லி நீங்கள் உங்களை கன்ஃபியூஷன் வந்து பண்ணிக்காதீங்க. Thank you friends.